நண்பர்களுக்கு வணக்கம். உன்னில் சரணடைகிறேன் பகுதி 32. பாட்டி என்றவாறு அவள் உள்ளே நுழைய அடுத்த வார்த்தை வெளிவர முடியாமல் திக்கி நின்றது அவளுக்கு. அவள் அமரும் அதே ஜன்னல் ஓரத்தில் கால் வைத்தபடி நாற்காலியில் அமர்ந்து கொண்டு தன் லேப்டாப்பில் வேலை செய்து கொண்டிருந்தான் ஆதவ். இவள் குரல் கேட்கவும் நிமிர்ந்தவன் ஆழ்ந்த பார்வை ஒன்றை அவள் புறம் தெறிக்க விட அசைவிட்டு நின்றவளை பாட்டியின் குரல் கலைத்தது. என்னடா ஆளையே காணோமே நினைச்சேன், வந்துட்டியா என்றார் புன்னகையோடு. தன் தவறை உணர்ந்தவள், சாரி பாட்டி, செல்வி கூட வெளியில போயிட்டேன், இப்போ தான் வந்தேன் என்று தயங்க, பரவாயில்லை, நானும் என் பேரன் வந்த குஷியில் ஒன்றை மறந்துட்டேன் தான். நீ பாத்தியா என் பேரனை? ஆமாம், உனக்கு என்ன புதுசாவா பார்க்குற என்று கூறவும் திக்கென்றது அவளுக்கு. என்னது தெரிஞ்சிட்டா? எனக்கு ஆதவ முன்னவே தெரியும்னு எப்படி தெரியும்? யார் சொல்லியிருப்பா? ஆதவ் எப்படியோ சொல்லியிருக்கா வாய்ப்பில்லை என்று இவள் சிந்தனை எங்கெங்கோ ஓடி மறைய, ஆனால் பாட்டியோ, வேற என்ன கதிர் மாதிரியே இருக்காருல்ல அதனால சொன்னேன் என்று பாட்டி விளக்க இவளுக்கு நிம்மதி. அவன்தான் என்ன மாதிரி இருக்கான் என்று அழுத்தமான குரல் ஆதவிடமிருந்து வர இவள் மறந்தும் அப்பக்கம் பார்க்கவில்லை. புன்னகைத்த பாட்டியோ, ஆமா ஆமா, இவருக்கு அப்படி சொன்னா கோபம் வந்துடும், இவரை போலதான் கதிர் இருக்காருமா என்று சமாதானமாக கூறி சிரிக்க, உங்களுக்கு ஏதாவது வேணுமா, கொண்டு வரவா பாட்டி என்று இவள் பேச்சை மாற்றினாள். ஏன் தம்பி ரொம்ப நேரமாக அதை தட்டிட்டு இருக்கியே, ஏதாவது குடிக்கிறியா என்று பாட்டி தன் பேரனை விசாரிக்க, ம் டீ என்று அவன் குரல் கொடுக்க, தம்பிக்கு எனக்கு கொண்டு வா என்று கூற விட்டால் போதும் என்று ஓடிவிட்டாள். பின்கட்டில் இருந்த செண்பகம் தென்னை ஓலையில் வார்களுக்கு குச்சி சீவி கொண்டு இருக்க, பாட்டி டீ கேட்டாங்க என்றாள். போட்டு தரவா என்று எழுந்தவளை இவள் தடுத்துவிட்டு, இல்லைம்மா நீங்களே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, நான் போட்டு கொடுத்துட்றேன் என்று கூறிவிட்டு பதபதைக்கும் மனதை ஓரம் தள்ளிவிட்டு தேநீர் தயாரித்து எடுத்து சென்றாள். அறை வாசல் வரை வந்தவளுக்கு உள்ளே எப்படி செல்வது என்று தயக்கம். பின் சென்றுதானே ஆக வேண்டும் என்று தோன்ற உள்ளே சென்றாள். பாட்டிக்கு அருகில் இருந்த முக்காலியில் அதை வைத்துவிட்டு தயங்கி நிற்க, அதை தம்பிக்கிட்ட கொடுத்துருமா, ஆறிட போகுது. இதயம் வேகமாக துடிக்க எங்கே எம்பி வெளியே குதித்து விடுமோ என்ற பயம் இவளுக்கு வந்தது. அந்த கட்டிலுக்கும் மாதவுடைய நாற்காலிக்கும் இருந்த சின்ன இடைவெளியை மாரத்தான் போல் எண்ணி கடந்து கொண்டிருந்தாள். ஒரு வழியாக அவனை அடைந்தவள் அவனிடம் தேநீர் குவளை இருந்த தட்டை நீட்ட இவளை நிமிர்ந்து பார்த்தவன் பார்வையில் 1000 குத்தீட்டிகள்.
இவளை ரணம் செய்த பின் மெல்ல அந்த குவளையை எடுத்துக்கொண்டான். அதை எடுத்ததுதான் தாமதம். விரைந்து சென்று பாட்டியின் புறம் நின்றவள் அவரை எழுந்து அமர வைத்து சூடான தேநீரை ஆற்றி கொடுக்க, ரொட்டி எதுவும் வேணுமா பாட்டி என்று அக்கறையோடு இவள் கேட்க, ஐயா உனக்கு வேணுமா என்று அவன் புறம் கேட்டார். ஐயோ பாட்டி, அவர்கிட்டயே கோத்து விடுறீங்களே என்று நொந்தவள் அவன் வேண்டாம் என்று தலையசைக்கவும் பாட்டியும் வேணாங்கன்னு என்று விட்டார். பாட்டி குடித்து முடித்ததும் அந்த குவளையை எடுத்துக்கொண்டு எழுந்தவள் அவன் புறம் பார்வையை செலுத்த அவன் தன் லேப்டாப்பில் கவனமாக இருக்க மெல்ல அவன் புறம் சென்றவள் அந்த குவளையையும் எடுத்துக்கொண்டு நான் அப்புறமா வரேன் பாட்டி என்று கூறிவிட்டு ஓடியே வந்துவிட்டாள். குவளைகளை கழுவி அதனிடத்தில் வைத்தவள் தன் அறைக்குள் தஞ்சம் புகுந்து விட்டாள். இரவு உணவை முடித்துவிட்டு படுக்கைக்கு வந்த ஆதவிற்கு ஒரே கேள்விதான், இவள் எப்படி இங்கு? தமிழ்நாட்டில் மேப்லேயே இந்த கிராமத்தை கண்டுபிடிக்கிறது அவ்வளோ கஷ்டம். இவ எப்படி இங்கு வந்தா? எப்படி வந்தியோ தெரியாது, ஆனால் சரியாக தாண்டி வந்திருக்க. கண்ணாமூச்சி ஆட்டம் ஆடினில மவளை செத்தடி என்கிட்ட. இங்கே 6 மாசமாக என்னை சுத்தல விட்டதுக்கு சேர்த்து வச்சு உன்னை செய்கிறேன் பாரு ஒன்று என்று சபதம் எடுத்தவன் உறங்கியும் போனான் ஒரு வழியாக. ஆனால் உறக்கம் தொலைத்து நின்றாள் அவள். தனக்கு ஒரு குடும்பம் உறவுகள் கிடைத்து விட்டது என்ற நிம்மதி பெருமூச்சு விட்டவளை இங்கிருந்து ஓட வைத்து விடுதே விதி. ஏன் இப்படி எனக்கு மட்டும் துரத்தி துரத்தி அடிக்குது? இன்னும் நான் எங்கே ஓடுறது? எல்லாரும் தூங்குற பிறகு கிளம்பிடலாமா என்று நினைத்தவளுக்கு சூழ்நிலை தலையில் அடித்தது. எங்கே போக முடியும் உன்னால்? இப்போவே எழுந்து ஓடுனா கூட நடந்தாலும் சரி, நடக்க மட்டும்தான் செய்ய முடியும், வேற எதுவும் நடக்காது. ஊருக்குள்ளே வரதே ஒரே ஒரு பஸ்ஸு, அதுவும் 2 தடவை தான் வரும். இந்த நைட்டில் நீ நடக்க ஆரம்பித்தாலும் இங்கே உள்ள அந்த ஒத்த ரோட்டில் தான் நடக்கணும். விடிஞ்சத்துக்கு பிறகு நாம் இல்லைன்னு தெரிஞ்சால் கூட ஒரு சைக்கிளில் ஏறி வந்து நம்மளை கண்டுபிடிச்சிருவாங்க என்று நினைக்க தன்னையும் மீறி அவளுக்கு சிரிப்பு வந்துவிட்டது. கொஞ்ச நேரம் அமைதியாக சிந்தித்தவள், நான் தான் யார் என்னவென்று தெரியாமலே தன் மீது அன்பு செலுத்திய செண்பகம் அம்மா, அக்கறை காட்டிய முத்துப்பாண்டி ஐயா, செல்வியுடைய நட்பு, இன்னும் தோழமையுடன் ராணி தேவி, இப்படி வரமாய் கிடைத்த அத்தனையும் இழக்க நேரிடுமோ என்று நினைக்கும் போது கண்கள் தன்னால் நீரை சுரக்க ஒரு மூச்சு அழுது தீர்த்தவள் பின் நிதானமாக யோசித்தாள். அழுகை கூட நல்ல விஷயம்தான். துயர் நெஞ்சை அடைத்து நிற்கும் போது எந்த வலியும் தனக்கு புலப்படுவது இல்லை. கண்ணீர் பெருகி ஓடிவிட அதன் பிறகு கொஞ்சம் நிதானிக்க முடிகிறது தான். அதுபோலவே இவளுக்கும் தோன்றியது.
ஏன் தான் ஓட வேண்டும்? இனியும் கோழையாக ஓடக்கூடாது. துணிந்து நில், எதிர்த்து நில். நாம் பயந்து ஓட ஓட துரத்தி கொண்டுதான் இருக்கும். அனைத்தும் வாழ்வின் எல்லை வரை. இல்லை, இனி ஓடக்கூடாது. நின்று நிதானிக்க வேண்டும். இவர்களின் அன்பை இழக்கக்கூடாது, இழக்கவே கூடாது. ஆதவ் என்ற கேள்வி எழ ஆதவிற்கும் தனக்கும் உள்ள போராட்டத்தை நிச்சயமாக அவரால் வெளியில் சொல்ல முடியாது. அதுவும் இந்த கிராமத்தில் உயர்ந்த நிலையில் நல்ல கோட்பாட்டுடன் இருக்கும் இந்த குடும்பத்திற்கு அந்தஸ்தும் தங்களுக்கென கௌரவமும் நிறைந்து வைத்திருக்கும் இந்த குடும்பத்தில் அவருடைய எண்ணம் வெளிப்பட்டால் நிச்சயமாக அவரை தான் குற்றவாளி கூண்டில் ஏற்றுவார்கள். அதனால் நிச்சயமாக அவர் சொல்லப்போவது இல்லை. அதை விட முக்கியம் அவருடைய தொழில். நிற்கவும் நேரம் இல்லாமல் ஓடி ஓடி உழைப்பவர். சென்னையில் தனக்கான ஒரு வரலாறை எழுதுபவரால் இங்கு நீண்ட நாள் இருக்க வாய்ப்பே இல்லை. இந்த திருவிழா முடிந்ததும் கண்டிப்பாக சென்று விடுவார். மீண்டும் வந்தாலும் அதிகம் இருக்க இயலாது. வீட்டார் பேச்சை வைத்து பார்க்கும்போது வருடத்திற்கு ஒரு முறைதான் இங்கு வருவதே போல. அப்படி இருக்கையில் ஒரு வாரமோ 10 நாளோ தானே இங்கே இருக்க முடியும். பின் அவர் சென்று விட்டால் இங்கு இருக்க எந்த தடையும் இல்லையே. ஆம், இதுதான் சரியான வழியாக இருக்க முடியும் என்று முடிவெடுத்து கொண்டவளுக்கு சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே என்ற வாய்ஸ் கேட்பது போல் பிரம்மை. பார்ப்போம், பிள்ளை சிங்கமாக மாறி எழுந்து நிற்கப் போகுதா இல்லை பின்னங்கால் பிடரியில் அடிக்க தெரித்து ஓடப்போகிறதா என்று. விடியலில் வழக்கம்போல் கண் விழித்தவள் அரை கதவை திறந்து கொண்டு கொல்லைப்புறத்தில் இறங்கினாள். காலை பனிசாரல் முகத்தில் உரச புத்துணர்ச்சி ஊற்றெடுக்க தன் வழக்கமான வேலைகளை முடித்துவிட்டு பின் கொல்லையில் மாமரத்து அடியில் சென்று அமர்ந்தாள். குயில் எங்கோ கூவிக்கொண்டு இருக்க சிட்டுக்குருவிகள் கீச் மூச் என்று பறந்து திரிய வழக்கமான அணில் இவளை பார்த்தவாறே கொய்யா மரத்தில் உள்ள பழத்தை வேக வேகமாக உண்டு கொண்டிருந்தது. இந்த இயற்கை சூழலில் உள்ள நெகிழ்ந்திருக்க ஆள் ஆரவாரம் கேட்க யாராக இருக்கும் என்று இவள் எட்டி பார்க்க அவளை கொஞ்சமும் ஏமாற்றாமல் அவளின் நாயகன் வந்து கொண்டிருந்தான். நாயகனா இல்ல வில்லனா? சரி, எதுவோ ஒன்று. வந்தவனை பார்க்க இதுவரை இருந்த நெகிழ்வு மாறி உள்ளம் படபடக்க எழுந்து நின்றவளை, அடி அறிவு கெட்டவளை, நேத்து எடுத்த உறுதியெல்லாம் எங்கே? உன் வீராப்பு எங்கே? உன் தைரியம் எங்கே? எங்கே எங்கே சிங்கப்பெண்ணே என்று உள்ளே எதிரொலி கேட்க, ஆமா ஆமாம், தைரியம் தைரியமாக இருக்கணும், பயப்படக்கூடாது என்று தனக்குள்ளே சொல்லிக் கொண்டாள். ஆழ்ந்த மூச்செடுத்து விட்டுவிட்டு நிமிர்ந்து நின்றாள். அவளை அடைந்த ஆதவ் அவள் முன் நின்றவள், நேரே நிமிர்ந்து பார்த்தபடி நிற்க அவன் பக்கம் பார்வை செலுத்தாமல் கொய்யா மரத்தை அணிலிடமும் அவள் பார்வையை செலுத்தினாள். இவளை பார்த்து பார்த்து பழகியதில் சாப்பிட்டு கொண்டிருந்த அணில் புதிதாய் ஒருவனை காணவும் தலை தெறிக்க ஓடிவிட்டது. இருந்த ஒரு துணையும் ஓடிடுச்சே என்று நினைத்து கொண்டாள். என்னடி நேற்று என்னமோ பம்மிக்கிட்டு திரிஞ்ச, இன்னைக்கு என்ன நெஞ்ச நிமித்திட்டு நிற்கிற? என்ன ஏதாவது நினச்சிங்கன்னா உங்களை பற்றி உங்கள் வீட்டில் சொல்லிடுவேன்னு மிரட்டலான்னு ஏதாவது பிளானில் இருக்கியா என்று அமைதியாக அவன் கேட்க இதுவரை இருந்த உறுதியில் எங்கோ இடிபடுவது போல் தோன்றியது. அட பாவி மனுஷனு, LED board மாதிரி நான் நினச்சது எல்லாம் நெத்தியில் என்ன வார்த்தையாக ஓடிட்டு இருக்கோ. இருந்தும் கெத்தை விடாமல் நிமிர்ந்து நின்றாள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து கேட்டுட்டே இருங்க.